ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் யூஸ் பண்ண டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இது மாதிரி சார்ஜர் ஒயரில் நிறைய அழுக்கு இருக்கும். அதை இந்த மாதிரி எரேசர் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா அந்த அழுக்கெல்லாம் க்ளீன் ஆகிடும். நம்ம கையில் இருக்கிற அழுக்கு, அந்த சார்ஜர் வைக்கிற இடத்துல இருக்க அழுக்கெல்லாம் அந்த ஒயரில் இருக்கும். அதை இந்த மாதிரி எரேசர் வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இந்த மாதிரி புக்ஸை பேஜ் திருப்பும் போது ஒரு சில டைம் நமக்கு வந்து பேஜ் திருப்ப முடியாது. இந்த ஐடியா செஞ்சு பாருங்கள், சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். கை விரலில் இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பேஜ் திருப்பினீங்கன்னா ஒரு பேஜ் கூட ஸ்ட்ரக் ஆகாது. எல்லா பேஜுமே டக்கு டக்குன்னு திருப்பிடலாம். இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோ என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம ரிமோட்டெல்லாம் அடிக்கடி டேபிளில் வைக்கும்போது கீழே விழுந்துடும். பிள்ளைங்க அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணும்போது டக்கு டக்குன்னு கீழே போட்டுருவாங்க. அதுமாரி கீழே விழுவாமல் இருக்கிறதுக்கு இந்தமாரி ரப்பர் பேண்டு போட்டு நீங்கள் டேபிள் மேலே வச்சிங்கன்னா கீழே ஸ்லிப் ஆகி விழுவாது. ரப்பர் பேண்டை பேலன்ஸ் பண்ணிக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். இதுமாரி செல்லு நம்ம கீழே வைக்கும்போது செவுரு பக்கமாக பேலன்ஸ் பண்ணி வைப்போம். அந்தமாதிரி வைக்கும்போது டைல்ஸுக்கு தரைக்கு வழுக்கி விடும். கீழே இந்த பொருளை வச்சுட்டு வச்சிங்க, சூப்பராகவே நிற்கும். இந்த ரப்பர் பேண்டை கீழே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் செல்லை வச்சிங்கன்னா கீழே வழுக்கி விழாமல் இருக்கும். இந்த ஐடியாவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இந்த கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுக்கோங்க. இன்னும் வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.